அழாதீங்கம்மா, நான் இருக்கேன். நான் இனிமே உங்களை பாத்துப்பேம்மா.
பார்த்து கிழிச்சான்.
எப்படியோடி இவங்க சண்டையில என்ன நல்லது நடந்துச்சோ நடக்கலையோ, நமக்கு ஒரு நல்லது நடந்துருச்சுடி.
என்னம்மா சொல்ற?
இல்லடி, நம்மள அங்கேயே சாணி தட்ட வச்சிருவாளோன்னு நினைச்சேன். கடவுள் நம்ம பக்கம் இருக்காண்டி, அதனால தான் நம்மள அப்படியே பாதியிலே பிச்சுக்கிட்டு வர வச்சிட்டது.
நீ ஒண்ணுமா லூசு மாதிரி பேசிக்கிட்டு. அவன் பாத்தியம்மா என்னை எவ்வளவு கேவலமா பேசுறான்னு. இவன் முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணுமா?
அடி போடி, வாழ்ந்த எனக்கே என்னத்தை காட்டுறதுன்னு தெரியல, இதுல இவ வேறால வாழ்ந்து காட்டுறாளாமா.
கடுப்பேத்தாதம்மா நீ வேற.
நம்ம எத்தனை பேர் இருக்கோம், சொத்தை நம்ம பேர்ல எழுதி வைக்கிறத விட்டுப்புட்டு அவ அப்படியே மொத்தத்தையும் கொடுத்துட்டு வராளே. ஐயோ ஐயோ ஐயோ, எம்புட்டு சொத்து.
என்ன ருக்கு ஏத்துப்பாங்களா?
அம்மா நான் இருக்கேம்மா. நான் உங்களை பாத்துக்கிறேன்னு தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது அம்மா ஏத்துக்குவாங்க.
எனக்கு தெரியாதியா அந்த ஆளுக்கு முதல்ல கல்யாணம் ஆயிருச்சுன்னு. எனக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமே தான் எனக்கே தெரிஞ்சது அந்த ஆளுக்கு கல்யாணம் ஆன விஷயமே. என்ன தப்பா நினைச்சிடாதயா.
இம்புட்டு விஷயம் நடந்திருக்குன்னு எனக்கே இன்னைக்கு தானே தெரியுது. அன்னைக்கே அந்த தலைப்பாக்கட்டு மண்டைன்னு இதுவும் குசு குசுன்னு பேசும்போதே நான் யோசிச்சேன், யூகிச்சேன் ஏதோ இருக்குன்னு. ஆனா தில்லாலங்கடி என்ன நைஸா ஏமாத்திட்டது.
ஏம்மா டிக்கெட்டுக்காரன் வராமா? காசுமா?
ஏண்டி, அதான் மகளிருக்கு பிரி பஸ் தானே, அப்புறம் என்ன பிரியாவே போவோம்.
டிக்கெட்மா, டிக்கெட் எடுத்துட்டீங்களா? ஏமா உங்ககிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், டிக்கெட் எடுத்துட்டீங்களா என்ன?
பிரி பஸ்ல எவன் டிக்கெட் எடுப்பான்?
ஃப்ரீ பஸ்ஸா? யாரு விட்டுருக்கா ஃப்ரீ பஸ்?
மகளிருக்கு ஃப்ரீ தானே, அதனால ஃப்ரீ பஸ்ல எல்லாம் டிக்கெட் எடுக்க முடியாது.
ஓஹோ, நீங்களாம் அந்த ஆளுங்களா? புடிச்ச ஜெயில போட சொல்லி போடுவேன்னு சொல்லிட்டேன். ஒழுங்கா டிக்கெட் எடுக்கிற வழிய பாருங்க. ஃப்ரீ பஸ்னா நீங்க இங்க இருக்கிறதுக்கு உங்க ஊருக்குள்ள மட்டும்தான். நீ இங்க இருந்து பக்கத்து மாவட்டத்துக்கு போவ, உனக்கு ஃப்ரீயா வர விடுவாங்களா? ஒழுங்கா டிக்கெட் எடுமா.
என்னடி டிக்கெட் எடுக்க சொல்றது? கையில 10 காசு இல்லையேடி, ஓன்ட்ட இருக்கா?
இருந்த போனையே அவன் புடிங்கிட்டு போயிட்டான். என்கிட்ட எங்க இருக்குது காசு?
யோ பின்னாடி இருக்காங்க, பின்னாடி எடுப்பாங்க.
ஏமா உன்ன மாதிரி எத்தனை ஆளுங்களை பார்த்திருக்கேன். பின்னாடி எடுப்பாங்கன்னுவீங்க, அப்புறம் முன்னாடி எடுப்பாங்கன்னுவீங்க, அப்புறம் சைட்ல எடுப்பாங்கன்னுவீங்க, அப்புறம் நடுவுல, அப்புறம் தலைக்கு மேல ஒருத்தர் எடுப்பாங்கன்னுவீங்க. ஏமா ஒழுங்கா டிக்கெட் எடுமா.
யோ காசு இல்லையா, டிக்கெட்டு பின்னாடி எடுக்கிறாங்க, பின்னாடி எடுக்கிறாங்க.
நீ இப்படியே டிக்கெட் எடுத்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, ஒரே தான் டிரைவர் எல்லாத்துக்கும் சேர்த்து டிக்கெட் எடுத்துருவது. ஒழுங்கா டிக்கெட் எடு.
ஐயோ பின்னாடி எடுப்பாங்கயா, போயா.
டிக்கெட்
3 துவரம் குறிச்சு கொடுங்க.
மூணா? முன்னாடி இருக்கவங்களுக்கு நீங்க டிக்கெட் எடுக்கிறீங்களா?
ரோட்ல போறவங்க வரவங்களுக்கு எல்லாமே டிக்கெட் எடுக்க முடியும். எங்க 3 பேத்துக்கு டிக்கெட் கொடுங்க.
தா நானும் தான் இருக்கேன், அதனால 2 பேத்துக்கு சேர்த்து எடுங்க.
நீங்களும் வந்துட்டீங்களாடி பின்னாடியே?
வந்தாச்சு வந்தாச்சு, டிக்கெட் எடுங்க.
ஐயா, அதுங்களுக்கு சேர்த்து டிக்கெட் எடுத்துறியா?
எப்படி உங்க அம்மா சாமர்த்தியம்?
உக்காருமா கம்முனு.
இந்தாங்க 5 கொடுத்துருங்க.
சரிங்க, இந்தாங்க. இந்த தடவை தப்பிச்சிட்டீங்க, அடுத்த தடவை எங்கிட்டாவது மாட்டுங்க, ரெண்டு பேரையும் தூக்கி உள்ள வச்சிடுறேன்.
போயா போயா.
தாத்தா எப்படி மான் கராத்தே போஸ் சூப்பரா இருக்குடா போட்டாலே.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
அப்பா எல்லா போட்டோவும் சூப்பரா வந்திருக்குப்பா.
ஊருப்பட்ட காசு வாங்கியிருக்காங்கல்லம்மா, அதனால நல்லா தானே இருக்கும்.
நான் உங்க கெட்டா மிஸ் மாமனாரு அந்த போட்டோ பாருங்க, உங்க மாப்பிள்ளை எப்படி ஜகஜோதியா இருக்கேன்னு.
ஆமா, கடைசி போட்டோல அப்பா பாட்டுல கையுமா இருக்குது. அதத்தான் போட்டோ எடுத்து கொட்டை போட்டிருக்காங்க.
ஏடா இப்ப அதை ஒண்ணு சொல்ல சொன்னாங்களாடா? அதை சொல்ல சொன்னாங்களா?
இருக்கிறது தானே பையன் சொல்றான். பையன் சொல்ற அளவுக்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
யாருங்க கெட்டா மிஸ் மாமனாரு? சும்மா அந்த முன்னாடி என்ன அசிங்கப்படுத்தாதீங்க.
அப்பா நீங்க போட்டோவை பாருங்கப்பா, இந்த ஆளுகிட்ட ஓரி ஆடிக்கிட்டு இருக்காம. என் தங்கம், நீ சொல்லு என்ன சமைக்கணும்னு. இப்பதான் என் தங்க பிள்ளை நல்லா படிக்க ஆரம்பிச்சிருச்சுல. அம்மா எனக்கு சிக்கன் ரைஸ் சாப்பிடணும் போல இருக்குமா. அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, வேற ஏதாவது சாப்பிடலாம். வேற என்ன வேணும்?
கேட்டோன்னு உங்க ஆட்டை ஆக்கி தள்ளிட்டு தான் மறுவேளை பாப்பா. உனக்கு ஆக்கி தள்ளுறதை விட அடிச்சு தள்ள தெரியும்னு எனக்கு தெரியும் தெய்வமே. ரொம்ப அடிக்காத, பொட்டை போல புண்ணா இருக்கு.
இப்ப வாயை வச்சுட்டு கொஞ்ச நேரம் கம்முனு இரு. தங்கம் நீ சொல்லு என்ன சமைக்கலாம்? அம்மா அப்படின்னா இன்னைக்கு பிரியாணி சாப்பிடலாமா? நேத்தானே கறி குழம்பு சாப்பிட்டீங்க, இன்னைக்கும் பிரியாணி வேணுமா?
கடைசியில உப்புமால தான் வந்து நிக்க போகுது.
அப்படின்னா பரோட்டா சாப்பிடலாமா? ராத்திரியில பரோட்டாலாம் சாப்பிடக்கூடாதுடா, அது குடலுக்குள்ள தங்கிருச்சுன்னு வச்சுக்கோ, அது ரொம்ப கெடுதி. வேற ஏதாவது சாப்பிடலாம்.
கடைசி வரைக்கும் என்னத்தை சமைக்கிறதுன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டானே.
அப்படின்னா என்ன சாப்பிடலாம்? எங்க யோசிக்க, பர்கர் சாப்பிடலாமா?
பர்கராடா? உங்க அம்மாவுக்கு பண்ணே ஒழுங்கா செய்ய தெரியாது, இதுல பர்கர் வேணுமா? பர்கரு அதெல்லாம் உங்க அம்மாவுக்கு சமைக்க தெரியாதுடா, சமைக்கிற மாதிரி சொல்லுடா.
நீ என்கிட்ட உத வாங்க போற, வாய் மூடிட்டு கம்முனு இரு. ஐயா நான் இட்லி சுட்டு தரவா? நல்லா படிச்சா கேக்குறதெல்லாம் செஞ்சு தரேன்னு சொல்லுவீங்க, வாங்கி தரேன்னு சொல்லுவீங்க, ஆனா ஒண்ணுமே செஞ்சு தர மாட்டீங்க. எப்ப பார்த்தாலும் இட்லி தோசை. சரி, முட்டை வாங்கிட்டு வந்து முட்டை குழம்பு வச்சு தரவா? இன்னைக்கு முட்டை குழம்பு, ஆனா நாளைக்கு சிக்கன் குழம்பு. சரிடி தங்கம். யோ போய் ஒரு 10 முட்டை வாங்கிட்டு வா.
10 முட்டை தானே வாங்கிட்டு வரேன், காசை கொடு. அப்படியே மாமனுக்கு மருந்து வாங்குறதுக்கு ஒரு 200 ரூபாயை சேர்த்து கொடு.
வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டேன், மருந்து கிருந்துன்ட்டு அப்பா இருக்காரு.
ஆமா, உங்க அப்பா கெட்டா மிஸ் இருந்தா மட்டும் காசை எடுத்து நீட்டிடுவேன்.
போய் முட்டை வாங்கிட்டு வா போ.
காசு இல்ல, காசு கொடு. வாங்கின சம்பளத்தையும் மொத்தமா வாங்கி வச்சுக்கிற, கையில 10 காசு இல்ல.
உன் பாக்கெட்ல 300 ரூபா இருந்ததை பார்த்துட்டு தான் சொல்றேன், போய் வாங்கிட்டு வா போ.
அடி பாவி, இந்த பொண்டாட்டிங்களுக்கு கண்ணுல எப்படிதான் தெரியுது புருஷங்க பாக்கெட்ல காசு இருக்குதுன்னு. இவ்வளவு ஒளிச்சு வைக்கிற காசு மட்டும் நம்ம கண்ணுக்கு கூட எட்ட மாட்டேங்குது. ஆனா நம்ம 10 ரூபா ஒளிச்சு வச்சோம்னாலும் எப்படி கண்டுபிடிக்கிறாளுங்க, ஒன்னும் விளங்க மாட்டேங்குது.
போ, பையன் பசின்னு சொல்லுவான், போய் வாங்கிட்டு வா சமைக்கிறதுக்கு.
இங்க பாரு அமுதா, இது நல்லதுக்கு இல்ல.
எது நல்லதுக்கு இல்ல?
அந்த காசு வேற ஒருத்தரோட கூலி காசு, அதை நாளைக்கு நான் கொண்டு போய் கொடுக்கணும். நீ வேணா முட்டை வாங்க காசு கொடுவே.
யாரு நீ, யாரு எப்படியாப்பட்டவன்னு எனக்கு தெரியும். உன்னைய நம்பி ஒருத்தன் கூட 10 ரூபா கொடுக்க மாட்டான், உன்னைய நம்பி 300 ரூபா கொடுக்குறானுங்களா? தூக்கி போட்டு மிதிச்சேன்னு வையி, அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். போய் வாங்கிட்டு வா.
என்னைய மட்டும்தான் சீக்கிரமா எல்லாரும் அடிச்சு போடுறாங்க.
போ போ. பையன் கேக்குறதையும் வாங்கிட்டு வா.
பையன் கேட்கறத வாங்கிட்டு வரணும், பொண்டாட்டி கேட்கறத வாங்கிட்டு வரணும். ஆனா புருஷன் கேட்கறத மட்டும் நாங்க வாங்கிக்க கூடாது.
போப்பா போப்பா, அம்மா சுடுதண்ணிய கீது மூஞ்சில ஊத்திர போகுது.
செஞ்சாலும் செய்வீங்கடா குடும்பமெல்லாம் சேர்ந்து. போங்கடா போங்கடா, போய் தொலைங்கடா.
நீ போடா, போய் முட்டைய வாங்கிட்டு வாடா. நானும் எடுக்கலான்னு போய் பீரோவை திறந்தா ஒவ்வொருத்தரா வந்துகிட்டே இருக்காங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல தெரியுமா? இம்புட்டு நேரமா நான் கதறிக்கிட்டு இருக்கேன், காதுல வாங்காம போனை நோண்டிக்கிட்டு இருக்கா. உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ போனை பார்த்துட்டு இருந்தா எப்படி?
என்ன என்ன பண்ண சொல்ற? சம்பாதிக்கணும்னா நீ தான் முயற்சி பண்ணணும்.
முயற்சி பண்ணாமையா இருக்கிறேன். நானும் உன்ன மாதிரி சம்பாரிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு தான் ஆசைப்பட்டு கேட்குறேன். ஆனால் என்ன, என் தலையெழுத்து எதுவுமே நடக்க மாட்டேங்குது.
இங்கே பாரு ஜானகி, ஒரே ஒரு விஷயம்தான், அடம் பிடிக்கிறவங்க மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிப்பாங்க. அடம் பிடிக்காமலாம் இருந்தோன்னு வச்சுக்கவே ஒன்றும் நடக்காது. நீ காசு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறியா இல்லையா?
நினைக்கிறதுனால தானே இங்கே வந்து நிற்கிறேன்.
நல்லா யோசி, வழி உன்கிட்டயே இருக்கு.
என்னத்த சொல்கிற?
வீட்டில் இருந்தா தானே எடுக்க முடியல. உன் பேர்ல உன் புருஷன் சொத்து பத்தெல்லாம் வாங்கி போட்டிருப்பார்ல, அதை விற்று அந்த காசு கொடு, நம்ம தொழிலை தொடங்கலாம்.
என் பேர்லையா?
என்ன யோசிக்கிற? வெளிநாட்டில் உன் புருஷன் சம்பாதிக்கிறாரு, காசு ஊறுபட்டது வச்சிருப்பேன்னு பார்த்தா இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்க.
அதுதான் இந்த ஜோசியக்காரன் என் பேர்ல எதையுமே வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டானே. என் பேர்ல எது வாங்கினாலும் அது நிலைக்காதுன்னு சொல்லிட்டது. அதனால எது வாங்குறதா இருந்தாலும் என் புள்ள பேர்ல தான் வாங்குவார் அந்த மனுஷன்.
இது வேறயா? இன்னமும் மாடி ஜோசியத்தெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்க?
பின்ன என்னடி பண்றது? அந்த மனுஷன் அவங்க அம்மா சொல்ற பேச்சை தான் கேட்பாரு, நான் சொல்ற பேச்செல்லாம் கேட்பாரா?
நீ எல்லாம் வேலைக்கு லாக்கிப்பட மாட்ட. சரி, நான் கிளம்புறேன், எனக்கு மணி ஆயிடுச்சு.
என்னடி இப்படி அம்போன்னு விட்டுட்டு போற?
ஏ அப்புறம் என்ன என்ன பண்ண சொல்றேன்? எனக்கு ஊருப்பட்ட வேலை கிடக்கு, உக்காந்துக்கிட்டு இருக்க ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு லாஸு.
நான் வேணா உனக்கு ஒரு ஐடியா சொல்லவா?
ஐடியாவா? சொல்லு.
நீயும் நானும் ஃப்ரெண்டு, என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். அதனால
அதனால
நீ வேணா ஒரு 50 லட்சம் ரூபாய் காசு கொடு, என்னை சேர்த்து விட்டுரு இந்த வேலையில. அப்புறம் லாபம் வரும்போது மொத்தத்தையும் நீ எடுத்துக்கோ.
பாத்தியா, இடத்த கொடுத்தா மடத்தை கேட்குற கதையால இருக்குது. இது என்னோட சொந்த பிஸ்னஸாக இருந்தா கூட நான் நீ கேட்டோன்னே கொடுத்துருவேன். நானே இன்னொருத்தர்கிட்ட தான் வேலை செய்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி தர முடியும்? 15னா கொடுக்கலாம், நீ மொத்தமாக 50 லட்சம் கேட்டா நான் எங்கே போவேன்?
எப்படியாவது நான் இதுல சேரணும்டி.
சரி, உன்னையும் பார்க்க பாவமாக இருக்கு. சரி, ஒரு 10 லட்சம் 20 லட்சமாவது ஏற்பாடு பண்ணு. மீதி பணத்துக்கு.
மீதி பணம் நீ தெரியா?
ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்கிற? நீ நல்லா இருக்கணும்னா நீ தான் முயற்சி பண்ணணும். நான் எப்படி தர முடியும்? உன் அக்கம் பக்கத்துல வீட்டில் உள்ளவங்க கிட்ட எல்லாம் பேசு. ஏன்னா நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் தான் வீட்டில் சும்மாவே இருக்கிறோமே, சம்பாதிக்கணுமே வைக்கணுமே அப்படி இப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால அந்த மாதிரி ஆளுங்களா பார்த்து புடி, அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம ஸ்கீமில் சேரவை. அது மூலியமா அவங்களோடதுல உனக்கு கமிஷன் கிடைக்கும்ல.
நீ வேற. எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறதுங்களாம் 5க்கும் 10க்கும் கூலி வேலை பாக்குதுங்க. அதுங்க கிட்ட போயிட்டு நான் காசு கேட்டேன்னா தருவாங்களா?
நீ வேணா நினைக்கலாம் ஹவுஸ் ஒய்ஃப்லாம் இருக்கவங்கக்கிட்டலாம் 5ம் 10ம் இருக்காதுன்னு. ஆனால் அவங்க தான் நிறைய காசே வச்சுருப்பாங்க. நம்ம ஸ்கீமில் சேர்த்தோன்னு வச்சுக்கவே, இப்படி லாபம் வருது, நீங்கள் வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், பஸ் வாங்கலாம், அப்படி இப்படின்னு மட்டும் சொல்லி பாரு, மொத்த மடத்தையும் கொண்டு வந்து இறக்குவாங்கடி. அவங்க ஒரு 50,000 போட்டாலும் சரி, 1 லட்சம் போட்டாலும் அதில் உனக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும்ல.
ஓ, இப்படி கூட சம்பாதிக்கலாமா?
காசு காசுன்னு யாரு இருக்காங்களோ அவங்கள அந்த ஸ்கீம்ல சேர்த்து விட்டா நல்ல லாபம் வரும் தெரியுமா?
சரிடி, சொல்லிட்டல, நான் எல்லாத்துக்கிட்டையும் பேசுறேன்.
வர லாபத்துல சொந்த வீடு கட்டலாம் அப்படி இப்படின்னு மட்டும் சொல்லி பாரு, அவங்க எப்படி காசை கொண்டு வந்து போடுவாங்கன்னு மட்டும் பாரு.
ஓ அப்படியா?
ஆமாண்டி, நிறைய பேருக்கெல்லாம் கார் வாங்கணும் வீடு வாங்கணுன்றதே பெரிய கனவா இருக்கு. அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்கீம்ல சேர்ந்தா நல்ல லாபம் வந்து சொந்த வீடு கட்டலாம்னு நினைக்கிறாங்கல்ல. அப்படியா பட்டவங்கள தான் இதுலலாம் நம்ம சேர்த்து விடணும். அவங்களும் சம்பாரிச்ச மாதிரி இருக்கும், நம்மளும் காசு பார்த்த மாதிரி இருக்கும்.
சரிடி.
எப்படியோ இவ சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா. இவளை நம்ம இதுல சேர்த்து காசை ஆட்டைய போட்டுற வேண்டிதான். <laughs> இவளையும் வச்சு அவங்க அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லார்கிட்டையும் காசை கறந்துட்டு எஸ்கேப் ஆயிர வேண்டிதான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோம் மெஹஸ்திகா மற்றும் hi Balaji Devi. Hello friends and family, இப்போ ஜானகியோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட வந்துட்டு காசு வாங்கி இந்த மாதிரி ஏமாத்துறவங்க. நம்மளோட டே பை டே லைஃப்லேயுமே நிறைய பேர் வந்துட்டு நம்மளோட ஆசையை தூண்டுற விதமாக நம்மக்கிட்ட வந்துட்டு இந்த ஸ்கீமில் சேருங்க, அந்த ஸ்கீமில் சேருங்க, நிறைய பணம் வரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மளையுமே இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சிக்காமல் இருக்கணும்னா பி அவர் அன்சேஃப். ஏன்னா நம்ம சம்பாதிக்கிற காசுகள் ஒவ்வொன்றுமே வந்துட்டு சாதாரணமாக நமக்கு உட்காந்த இடத்துலேருந்து கிடைக்கல. ஒரு மாதம் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சா தான் அந்த பணத்தையே நம்ம பார்க்க முடியுது. ஸோ அப்படியாப்பட்ட பணத்தை இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட வந்து ஏமாந்துடாமல் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க.